அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, யார் உண்மையானவர்கள்? உங்கள் பலத்தைக் கண்டு பயந்தவன் உங்கள் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். உங்கள் பலவீனத்தை உள்ளடக்கி பலத்தை உறுதிப்படுத்துங்கள். நிறைவேறாத கனவுகளில் உங்களை தொலைப்பதை விட நிதர்சனத்தை புரிந்து கொண்டு அதில் உங்களை தேடுவதே நன்மை பயக்கும். இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கானவர்கள் என்று யாரையும் எண்ணாதீர்கள். இங்கு பெரும்பாலானோர் தனக்கானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நீங்கள் தடுமாறும் போது உங்களை தாங்கி பிடிப்பவர்களே உண்மையானவர்கள். அவர்களை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.